வணக்கம். நம்ம மந்திரம் தந்திரம் சேனல் சப்ஸ்கிரைப் அனைவருக்கும் நன்றி. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவுக்கு எந்த அளவுக்கு லைக் கொடுக்குறீங்களோ, எந்த அளவுக்கு சப்ஸ்கிரைப் லைக் வருதோ அந்த அளவுக்கு அடுத்தது இதே மாதிரி ஒரு நல்ல ஒரு மந்திரம் தந்திரத்தோட நெக்ஸ்ட் ஒரு இதில் பார்ப்போம். நீங்கள் கொடுக்குற ஆதரவை பொறுத்து தான் நம்ம வந்து அடுத்தடுத்து வீடியோ போடலாமாங்கிறத. இதை வந்து முழுமையாக நம்பிக்கையோடு செய்யணும். எந்த விதமான ஒரு சந்தேகத்தோடு இது நடக்குமா நடக்காதுன்னா கண்டிப்பாக இது செய்ய முயற்சிக்காதீங்க. நடக்கும் அப்படின்ற ஒரு முழு நம்பிக்கையோடு தான் செய்யணும். சரி, என்னங்கிறத நம்ம பார்த்துக்குவோம் வாங்க நேயர்களே. இதில் நம்ம ஏற்கனவே வந்துட்டு கிராம்பை வந்து ரொம்ப வந்து நம்ம வசீகரம் படுத்துறதுக்கு ரொம்ப வந்து பயங்கரமான பவர்ஃபுல்லானதுன்னு சொன்னாக்கா கிராம்பு ஏற்கனவே நம்ம சேனலில் இருக்குது. இந்த கிராம்பு இது எப்படின்னு இதை நிறையா பேர் நிறையா இதில் அந்த பழைய வீடியோலாம் கேட்டீங்க, இது எந்த நேரத்தில் செய்கிறதுன்னு. எதுவாக இருந்தாலும் சரி, சூரியன் வந்து உதயமாகறதுக்கு முன்னாடி செய்கிறது ரொம்ப சிறப்பு. அதாவது சூரியன் உதயமாகறதுக்கு முன்னாடி, அதுக்காக வந்து நைட்டு மிட் நைட்லனா நைட்டு 12 மணி 1 மணி அந்த வாக்கெல்லாம் செய்யக்கூடாது. விடிய கிளம்புற ஒரு 4 மணிலேருந்து சூரியன் உதயமாகறதுக்குள்ளே, அதாவது வெளிச்சம் வரத்துக்குள்ளே செய்யணும். சரியா? இந்த பழைய வீடியோவில் கேட்டிருந்தீங்க என்ன டைமிங் செய்கிறதுன்னு சொல்லலை அப்படின்னு. சரி, இப்போ இதுக்கும் அதே மாதிரி தான். இது வந்து ரொம்ப பழமையான ஒரு மந்திரம், ஒரு தந்திரம் வந்து. இது எப்படின்னா, இது வந்து நூல் உங்களுக்கு தெரியுதான்னு தெரில. இது வந்து மஞ்சள் கலர் நூல். நீங்கள் வந்து உங்களுக்கு மஞ்சள் கலர் நூல் இல்லை அப்படின்னா அதுக்கு ஒயிட் கலர் வெள்ளை கலர் நூல் எடுத்துக்கோங்க. வெள்ளை கலர் நூலில் சுத்தமான மஞ்சள், மேக்ஸிமம் வந்து மஞ்சள் தூள் போட்டு கலக்காதீங்க, அது வந்து சரிப்பட்டு வராது. மஞ்சள் கட்டி இருக்குல்ல, மஞ்சள் கட்டியை உரசி அந்த சாயத்தில் இதை முக்கிடுங்க. முக்கி கயிறை, வெள்ளை கயிறை மஞ்சளாக மாற்றிக்கோங்க. இந்த மாற்றின மஞ்சளை கயிறை வந்து ஒரு கொஞ்சம் காய வச்சுருங்க. ஈரத்தோடு செய்ய வேண்டாம், காய வச்சுருங்க. காஞ்சதுக்கப்புறம் இதை விடிய காலமுறை செய்யணும். அதுக்கு முன்னாடி அந்த கட்டி மஞ்சள் உரசி வச்சுருந்தீங்கல்ல, அதில் இந்த மாதிரி ஒரு ஒயிட் கலர் பேப்பர் எடுத்துக்கோங்க. அந்த பேப்பரில் உதாரணத்துக்கு உங்களுடைய பெயர் ரவி அப்படின்னு வச்சுக்கோமே. ரவி, இது தெரியுதா? தெரியுதான்னு தெரியல உங்களுக்கு. தெரியணுன்றதுக்காக வந்துட்டு கொஞ்சம் ஸ்கெட்சில் எழுதி காட்டுற பார்ப்போம்.
ரவி அப்படின்னா உங்கள் பேர் அப்படின்னா இதை வந்து மஞ்சளில் எழுதுங்க. இந்த ஒரு இப்போ இந்த சைஸ் பேப்பர்னால் உதாரணத்துக்கு எடுத்துக்கோங்க. சும்மா ஒரு இது உதாரணம் தான் சொல்கிறேன். ஒரு பேப்பர் எடுத்துகிட்டு அதை ரெண்டு இதாக கிழிச்சிக்கோங்க. ரெண்டு இதாக கிழிச்சிட்டு அதில் உங்களுடைய பெயர் ரவின்னு சொல்லிவிட்டு அதில் எழுதி ரவிக்கு எத்தனை எழுத்தோ அத்தனை எழுத்து, சரியா? கிராம்பு இதை வச்சு மடித்து உங்களுடைய பூஜை ரூமுன்னு வச்சுருப்பீங்க. சில பேர் இல்லைன்னா சாமி கும்பிட்ற ரூமில் தனியாக ஏதோ ஒரு இடத்துல சாமி போட்டோவுக்கு பின்னாடி உங்களுடைய பெயர் எழுதி இதை மறைச்சி வச்சுக்கோங்க. சரியா? நம்ம பேப்பரை மறைச்சி ஒரு 3 நாளைக்கு கரெக்டாக 3 நாள். 3 நாள்னால் இப்போ நீங்கள் செஞ்சு வைக்கிறது காலையில், இன்றைக்கி காலையில் செஞ்சு வைக்கிறீங்கன்னா அதுலேருந்து 5 மணி டைமிங் வந்துட்டு ஒரு விடிய காலம்புற 5 மணின்னு வச்சுப்போம். 5 மணினா இந்த 5 மணிலேருந்து மறுநாள் 5 மணி, அது வந்து ஒரு நாள். சரியா? அதுக்கு அடுத்த நாள் அது மாதிரி 3 நாள் முடிஞ்சிடணும். மூணாவது நாள் அந்த 5 எந்த டைமிங் வச்சிங்களோ அதுக்கு 5 மணினா 5:01க்கு இதை எடுக்கலாம். 4:50க்கு 59 கூட இதை எடுக்கக்கூடாது. சரியா? இதை 5 மணிக்கு அப்புறம் நீங்கள் எப்போ வேணாலும் எடுக்கலாம். 3 நாளைக்கு அப்புறம் 7 நாள், 3 நாள் டு 7 நாள் வரைக்கும் இதை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம். சரியா? நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இந்த 3 நாளைக்கு அப்புறம் மேக்ஸிமம் வந்துட்டு 3 நாளைக்கு அப்புறம் எடுக்கிறீங்க அப்படின்னா எடுக்கிறது வந்துட்டு ஒற்றைப்படையில் எடுங்க, ரெட்டைப்படையில் எடுக்காதீங்க. 3 இல்லாட்டி 5, அதை விட்டிங்கன்னா 7வது நாள் அப்படி கணக்கு வச்சுக்கோங்க. 6 4 அதை யூஸ் பண்ணாதீங்க. சரி, புரியுதா உங்களுக்கு? 4 நாள் கழிச்சும் எடுக்கக்கூடாது. சரியா? 4 நாள் கழிச்சும் எடுக்கக்கூடாது, அப்படி வச்சுக்கோங்க. சரியா? ஒற்றைப்படையில் எடுக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. சரி, 6வது நாள், 4வது நாளும் எடுக்கக்கூடாது, 6வது நாளும் எடுக்கக்கூடாது. புரியுதா? 3வது நாள் எடுத்துக்கலாம், இல்லை 5வது நாள், இல்லாட்டி 7வது நாள், அந்த மாதிரி கணக்கு வச்சுக்கோங்க. சரி, இப்போ இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். உங்களுடைய பெயர், இன்னொன்று உங்களுக்கு யார் விருப்பமோ அவங்க உங்கள் மேலே பாசமாக பிரியமாக உங்களை விட்டு போகக்கூடாது, உங்களை வந்துட்டு ஒரு கணவன் மனைவி குழந்தைங்களோ உங்களுக்கு பிடிச்ச ஆண் பிள்ளை இல்லை பெண் பிள்ளை நம்ம பேச்சை கேட்கணும், நம்ம கூட இருக்கணும், நம்மளை விட்டு பிரிஞ்சு போகக்கூடாது அப்படின்னு நினச்சாலும் சரி, இல்லை நம்மளுடைய மனைவி வந்து வேறு நம்மளை தான் நினைக்கணும், மற்ற யாரையும் நினைக்கக்கூடாது, நம்மளை விட்டு போகக்கூடாது, நம்மளோட இது இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்களாலும் சரி, இல்லை கணவன் வந்து மனைவியும் மனைவி வந்து கணவனுக்கோ யாருக்கு செய்கிறீங்களோ அவங்களுடைய எழுத்து இப்போ ரவி, இப்போ துணை எழுத்து வருது என்னன்னாக்கா துணை எழுத்து உள்ள பேர் உமா.
உமான்னு வச்சுக்கோ. சரியா? இப்போ இந்த துணை எழுத்தை சேர்க்கணுமா சேர்க்கக்கூடாதுன்னா டவுட்டு கமெண்ட்டில் கேட்க ஆரம்பிச்சிருவீங்க. அதுக்காகத்தான் இதில் எத்தனை வார்த்தைகள் வருதோ, சரியா, எத்தனை வார்த்தைகள் வருதோ அத்தனை வார்த்தைக்கு அத்தனை இது. இப்போ வந்து தமிழுக்கு ஓகே, இங்கிலீஷில் அப்படின்னா இங்கிலீஷெல்லாம் இதில் நுழைக்காதீங்க. சப்போஸ் வந்துட்டு இங்கிலீஷு ஒரு வேளை நார்த் இந்தியா சைடு அவங்க வந்து இது பண்ணணும் அப்படின்னாக்கா அவங்களுடைய எழுத்தை தமிழ் எழுதணுமா இல்லை ஹிந்தியிலனாலுமே ஓகே, அதுலேயும் துணை எழுத்து வருது அப்படின்னா கண்டிப்பாக ஒரு எழுத்துக்கு ஒரு கிராம்பு வீதம் எடுத்து அதை பொட்டணமாக மடித்து, என்ன பொட்டணமாக மடித்து சாமி ஃபோட்டோவுக்கு பின்னாடி வச்சு 3 நாள் இதே தான் ரெண்டு பேர்த்துலையுமே தனித்தனியாக உங்களுடைய ஆணுடைய பேரும் பெண்ணுடைய பேரும் ரெண்டு பேரையும் தனித்தனியாக ஒரு பேப்பரில் மடித்து எடுத்து சாமி ஃபோட்டோவுக்கு பின்னாடி வச்சிடணும். வச்சுட்டு அதுக்கப்புறம் என்றைக்கு செய்கிறீங்களோ அன்னைக்கு இந்த மஞ்சள் நூல் சொன்னேன் இல்லையா, இந்த மஞ்சள் நூலை எடுத்து இதை சிங்கிளாக இருக்க இந்த சிங்கிளாக இருக்கிற நூலை இப்படி ரெட்டையாக மடிச்சுக்கோங்க. இதை மடிச்சிங்கன்னா ரவுண்ட் ஷேப் போகிறது இல்லையா, இதை வந்து இப்படியே உள்ளுக்கு இப்படியே உள்ளே விட்டு உள்ளே விட்டு இப்படியே சுற்றுனீங்கன்னா என்ன ஆகும், ஒரு ரவுண்ட் ஷேப்புக்கு வரும் இல்லையா. இதை வந்து இது உள்ளே விட்டு இப்படி எடுத்து இப்படி உள்ளே விட்டு எடுத்திங்கன்னா இதே மாதிரி செஞ்சிங்கன்னா ரவுண்ட் ஷேப்புக்கு நான் செய்கிறது உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். இதை பாருங்கள், இப்போ இந்த ரவுண்ட் ஷேப் வருதா, இந்த மாதிரியே கண்டினியூ பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த சைஸு அப்படிலாம் கிடையாது, ஒவ்வொருத்தவங்களுக்கு பேர் வந்து 10 எழுத்து கூட வரலாம். உங்களுக்கு எவ்வளோ வேணும்னாலும் எவ்வளோ நீளம் வேணாலும் பண்ணிக்கலாம், அதனால் எந்த பிரச்சனையும் இல்லை. சரியா? இதை எவ்வளோ பெருசாக திரிக்கணுமோ பெருசாக திரித்து ஒரு ரவுண்ட் ஷேப்புக்கு வச்சுக்கோங்க. சரியா? இப்போ நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் இல்லையா? சரி, இதை ரவுண்ட் ஷேப்பு பண்ணியாச்சு. இப்போ இது என்ன பண்ணலாம் அப்படின்னா, இப்போ இது ரவுண்ட் ஷேப்பில் இருக்கா, உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இதை எடுத்துக்கிட்டு இப்போ ஃபஸ்ட்டு நீங்கள் ஆணாக இருந்தால் உங்களுடைய பேருள்ள பொட்டணத்தை பிரிக்கணும். பிரித்து எடுத்து ரெண்டு பொட்டணத்தையும் எப்போ ஃபஸ்ட்டு இது பிரிக்கணும், ஃபஸ்ட்டு அதை பிரிக்கணுமாலாம் பிரச்சனை இல்லை. ரெண்டு பொட்டணத்தையுமே பிரித்து வச்சுக்கோங்க. நீங்கள் ஆணாக இருந்தால் உங்களுடைய இதை ஃபஸ்ட்டு எடுத்துக்கோங்க. எடுத்து இதை வந்து இப்படி முடிச்சு போடணும். அதாவது உங்களுக்கு இந்த நாட்டு தெரியுமான்னு தெரிலனா இதை பார்த்துக்கோங்க. இது இருக்கிறத இப்படி பண்ணுங்கள். அதே மாதிரி இதை வந்து ஆப்போசிட் டைரக்ஷனில் இப்படி பண்ணுங்கள். இப்படி பண்ணிங்கன்னா இந்த மாதிரி வரும்.
இப்படி வரும். சரியா? இதை இதுக்குள்ள இதில் வச்சு இதை இப்படியே முடிஞ்சிங்கன்னா இந்த மாதிரி வரும். இது வந்து பெண்களுக்கு ஈஸி, பெண்களுக்கு ஈஸியாக இருக்கும். பூ கட்டுறது மாதிரி சொல்லுவாங்க இல்லையா, பூ கட்டுறது மாதிரி. அதுலேயும் டிஃப்ரெண்ட்டானது தான் இது. இந்த மாதிரி கட்டிடுங்க. அதே மாதிரி இன்னொரு எழுத்து இருக்கு இல்லையா, அந்த எழுத்துக்கும் இந்த ஒரு நாட்டு இப்படி முடித்து போடணும். முடித்து இதில் இந்த எழுத்தையும் வச்சு இதை வந்து யார் யாரோ அவங்கவுங்க செய்கிறது தான் சிறப்பு. சரியா? இப்போ இது வந்து ஆண், இப்போ ரவின்ற பேருக்கு கோத்தாச்சு. சரியா? இப்போ இதை அப்படியே ஆப்போசிட் சைடுக்கு இந்த சைடு எடுத்துக்கோங்க. இந்த சைடு எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்போ பெண்ணுக்கானது. இதை அதே மாதிரி இதில் நாட்டு போடணும். எப்படின்னா அதே மாதிரி தான். இப்போ இந்த மாதிரி பார்த்துக்கோங்க. நல்லா தெரியாதவங்களுக்கு இதை 2-3 தடவை செய்கிறத பார்க்கும்போதே உங்களுக்கு புரிஞ்சிடும். இப்படி நாட்டு போட்டு இது பண்ணி எடுத்துக்கிட்டு இதில் ஆண்களுக்கு தான் கஷ்டம், பெண்களுக்கு ரொம்ப இது சுலபமான விஷயந்தான் இது. சரியா? இது இன்னொன்று முக்கியமான விஷயம், எந்த ஒரு தவறான ஒரு விஷயத்துக்கும் இதை பயன்படுத்தாதீங்க. இது நல்ல காரியங்களுக்கு மட்டுமே பயன்படுத்துங்க. சரியா? அதே மாதிரி ரொம்ப முக்கியமான விஷயம் நம்பிக்கை. இந்த விஷயம் இது வந்து செஞ்சால் நமக்கு கண்டிப்பாக நடக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் தான் இருக்குது. நீங்கள் கும்பிட்ற தெய்வத்திட்ட வச்சு தான் இந்த காரியத்தை செய்ய போகிறீங்க இல்லையா? நீங்கள் சந்தேகப்பட்டீங்கன்னா உங்களுடைய தெய்வத்து மேலேயும் சந்தேகப்படுறதுக்கான இது. அதனால் சந்தேகப்பட்டு இந்த விஷயத்தை செய்ய வேணாம். முழு நம்பிக்கையோடு இது நடக்கும் அப்படின்ற பட்ச நம்பிக்கை இருந்தால் மட்டுமே இந்த காரியத்தில் இறங்குங்க. சந்தேகப்பட்டு இதில் இறங்க வேண்டாம். இதில் முழு நம்பிக்கையோடைய நம்ம யார் பேரை வச்சு இதை கோக்குறோமோ அவங்க பேரில் இது பண்ணிடுங்க. இதை இப்போ 3 இதையும் அதே மாதிரி செஞ்சு முடிச்சிருங்க. இப்போ நம்ம உமா ரவி 2 பேர். இது வந்து எக்ஸாம்பிளுக்கு தான் வந்துட்டு உமா பேருன்றது ரவின்றது. இந்த மதத்தில் பண்ணலாமா அந்த மதத்தில் பண்ணலாமான்லாம் இல்லை. இது மாந்திரிகங்கிறது எல்லா மதத்துக்கும் சார்ந்தது தான். சரியா? ஒரு ஆத்மாவை கட்டுப்படுத்துறதுக்கு தான். இப்போ 2 பேர்த்தோட இதுவும் சேர்த்தாச்சு. இப்போ ரெண்டு இதுவுமே இது வந்து கனெக்டிவிட்டியில் தான் இருக்குது. அதாவது பூமி எல்லா விஷயமே ஒரு ரவுண்டு ஷேப்பு தான், ரவுண்டு தான். அதே மாதிரி தான் இவங்களுடைய பிணைப்புமே கண்டினியூட்டாக இங்கேருந்து அவங்களுக்கும் சேரும், அவங்க வந்து இங்கிட்டு வரும். இதை விட்டு அங்கிட்டு மாறி மற்றதை பற்றி யோசிக்க போகாது. சரியா? சரி. இப்போ இந்த ரவி உமா இந்த 2 பேப்பர் எழுதி வச்சிங்கல்ல, இந்த 2 பேப்பரையுமே கரெக்டாக சொல்ல போனால் நீங்கள் வந்துட்டு முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி ஒரு ஒயிட் ஷீட் பேப்பர் எடுத்துக்கோங்க. இந்த பேப்பர் வந்துட்டு நீங்கள் வந்து பிள்ளைங்க யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்த புக்கிலேருந்து நோட்டுலேருந்து பரவாயில்ல, அதுலேருந்து கூட எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இதை வந்து அப்படியே ரெண்டாக மடித்து இதை கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணி இதில் ஒரு பேர், இதில் ஒரு பேர் சொன்ன மாதிரி எழுதி வச்சுருக்கீங்களா? இந்த ரெண்டு பேரையுமே, உமான்ற பேர் ரவின்ற பேர், ரெண்டு பேரையுமே இப்போ நீங்கள் ஆணாக இருந்தால் உங்களுடைய பெயர் கீழேயும் அந்த பெண்ணுடைய பெயர் மேலேயும் வச்சுருங்க. இப்போ அந்த ஷீட் வந்து உமா அப்படின்னா இந்த பேப்பர் மேலே வரணும். ரெண்டுமே எழுத்து மேலே தெரிகிற மாதிரி தான். சரியா? ரெண்டுமே இப்படி வைக்கிறீங்க. வச்சுட்டு இப்போ இதில் ரவி, இது வந்து உமா அப்படின்னு வச்சுக்கோம். இப்போ இதை ரெண்டு பேப்பரையும் ஒன்றா வச்சு இந்த முடிஞ்சதை ரெண்டையுமே எடுத்து இதில் வச்சுருங்க. வச்சுட்டு நல்லா மடிச்சுக்கோங்க. உங்களுக்கு எப்படி மடிக்க தெரியுமா, இப்படி மடிக்கணுமா அப்படி மடிக்கணும்லாம் இல்லை, உங்களுக்கு எவ்வளோ சின்னதாக மடிக்கணுமா மடித்து திரும்ப வந்து அதே மாதிரி சாமி ஃபோட்டோவுக்கு பின்னாடி இதை வச்சுருங்க. வச்சுட்டிங்கன்னா குறைஞ்சபட்சம் 40 நாள், குறைஞ்சபட்சம் 40 நாள் அந்த இதை எடுத்து திறந்து பார்க்காதீங்க, எதுவுமே செய்யாதீங்க. கண்டிப்பாக 40 நாளைக்குள்ளே நீங்கள், அதாவது உங்களுடைய நீங்கள் செஞ்ச நம்பிக்கை உங்களுடைய சாமியோடைய இதை பொறுத்து தான் இருக்குது. நீங்கள் எந்த அளவுக்கு நம்பிக்கையோட பயபக்தியோடு செஞ்சுருக்கீங்களோ அந்த அளவுக்கு அது வந்து சக்ஸஸாக நடக்கும். அதாவது நல்ல விஷயத்துக்கு மட்டும் பயன்படுத்துங்க. நீங்கள் வேறு ஏதாவதுனாலுமே எதுக்குமே இது வந்து சாத்தியப்படும், எல்லாத்துக்குமே சாத்தியப்படும். அவங்க உங்களுக்கு பின்னாடி வரணுன்னாலும் கண்டிப்பாக வந்துடுவாங்க. அது இதை வச்சு தவறாக வேறு எதுக்கும் பண்ணாதீங்க, அது நல்லதில்லை. அதுக்காக சொல்கிறேன், உங்களுக்கு தான் குழப்பங்கள் ஏற்படும். சரிங்களா? அதனால் இதை வந்து அப்படியே எந்த சாமியோ அந்த சாமி ஃபோட்டோவுக்கு பின்னாடி இதை வச்சு திரும்ப வச்சுட்டிங்கன்னா 40 நாளைக்கு இடையில இதை எடுத்து திறந்து பார்த்துடாதீங்க. திறந்து பார்த்துட்டா இதோடைய power போயிடும். சரியா? அதே மாதிரி வெளிச்சத்தில் பார்க்கக்கூடாது. வெளிச்சத்துலனாக்கா சூரிய உதயன்றதை தான் நான் வெளிச்சம்னு சொல்கிறேன். சரியா? சூரிய உதயத்துக்கு முன்னாடி பார்க்கலாம். லைட்டு போட்டிருக்கு, சாமி ரூமுக்குள்ளே லைட்டு போட்டிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக பார்க்கலாம், அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை. முக்கியமாக வந்துட்டு இதை சுத்தம் இல்லாமல் இதை தொற்றக்கூடாது. அதே மாதிரி ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் இது கண்டிப்பாக சுத்தத்தோடு செய்யணும். சுத்தங்கிறது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். அது என்னன்னா, பெண்கள் வந்து தூரமாகவோ மற்ற வந்துட்டு எதுவுமே இந்த விஷயத்தை செய்கிறதுக்கு முன்னாடி காலையில் கண்டிப்பாக குளிச்சிருக்கணும். குளிச்சுட்டு வந்துட்டு குளித்தது பிறகு யூரின் போகக்கூடாது, அதாவது பாத்ரூம் போயிருக்கக்கூடாது. குளிச்சுட்டு வந்ததோடு சுத்தமாக இருக்கணும். சுத்தமாக இதை செஞ்சு முடிச்சிடணும். முடித்ததுக்கு அப்புறம் தான் நீங்கள் நான் யூரின் போயிட்டு வந்துட்டு கை கால் கழுவலை, கைகால் கழுவாமல் வந்துட்டு தொடுறது வைக்கிறது இதெல்லாம் செய்யக்கூடாது. பொதுவாகவே வந்துட்டு எல்லோரும் சாமி ரூமுக்குள்ளே போகும்போது அதெல்லாம் செய்ய மாட்டீங்க, வாய்ப்பு இல்லை. இருந்தாலும் ஒரு யாராவது வயசில் சின்னவங்க ஏதாவது பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுடைய இதுக்கு தெரியல, நாலேஜுக்கு இல்லை அப்படின்ற பட்சத்துக்கு சொல்கிறேன். சரியா? இதை குளிச்சுட்டு சுத்தபத்தமாக தான் இதை செய்யணும். அதே மாதிரி 40 நாள் கழித்து எடுத்து பார்க்குறதா இருந்தாலும் இதை தான் 40 நாள் கழித்து தான் திறந்தே பார்க்கணும். திறந்து பார்க்க அவசியம் இல்லை. அப்படி பார்க்கணுன்னு நினச்சா 40 நாள் கழித்து திறந்து பாருங்கள், அது கடையில் திறந்துடாதீங்க. 40 நாள் கழித்து என்ன பண்ணணும்னு கேட்குறீங்களா? 40 நாள் கழித்து இதை உங்களுக்கு நடக்கலை அப்படின்னா 40 நாள் கழிச்சு இல்லை, 40 மாதம் கூட பொறுக்கலாம், அங்கேயே இருக்கலாம், அவங்க உங்களுடைய கண்டினியூட்டில் இருப்பாங்க. இல்லை 40 நாள் ஆகியும் வரல அப்படின்னா 40 நாள் கழித்து 41வது நாளைக்கு அப்புறம் இதை எடுத்துக்கொண்டு போய் திரும்ப ஏதாவது ஓடுற ஆற்றுல, தண்ணி ஓடிக்கிட்டு இருக்க ஆற்றுல, தண்ணி தேங்கி நிற்கிற ஆற்றுல போட்டுறாதீங்க. ஆற்றுலையோ ஓடையிலையோ கடல்லையோ எங்கே இருக்கோ அங்கே கண்டிப்பாக போட்டுடலாம். இல்லை அது மாதிரி எங்களுக்கு நாங்கள் இருக்கிற சைடில் இல்லை அப்படின்ற பட்சத்தில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏதாவது மரமோ மரத்துக்கு அடியில் எங்கிட்ட ஒரு பக்கம் கால்படாமல் மரத்துக்கு அடியில் எங்கிட்டாவது குழி நோண்டி இதை புதைச்சிருங்க. இல்லை எனக்கு அப்படியும் வாய்ப்பு இல்லை அப்படின்னா ஆள் நடமாட்டம் இல்லாத இடத்துல இதை தூர போட்டுட்ருங்க. சரியா? ஆள் நடமாட்டம் இல்லாத இடத்துல தூர பைபாஸில் போகிறோம் வரோம் எங்கிட்ட ஒரு பக்கம் ஆள் நடமாட்டம் இல்லாத இடமா தெரிஞ்சுது அப்படின்னா அதை கண்டிப்பாக போட்டுருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. எதுக்குன்னா சப்போஸ் நடக்கலை, 40 நாள் கழித்து வரல, இதில் ஏதோ நான் மிஸ்டேக் பண்ணிட்டாங்க, இல்லை யாரோ இது இடையில வந்து எடுத்து பிரித்து பார்த்துட்டாங்கன்னு உங்களுக்கு ஒரு டவுட் இருந்தால், சரியா? டவுட் இருந்தால் நீங்கள் இதை 40 நாளைக்கு அப்புறம் எடுத்து தூக்கி போட்டுட்டு திரும்ப இன்னொரு தடவை செஞ்சு முயற்சி பண்ணி பாருங்கள். ரொம்ப முக்கியமானது நம்பிக்கையும். சரியா? அதை மறந்துடாதீங்க. சரி, ஓகே நேயர்களே, இந்த விஷயம் உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன், பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதை ஃபாலோ பண்ணிவிட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வந்துட்டு ஒரு நல்ல ஒரு தந்திரம் தினத்தோட அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். வீடியோவுக்கு லைக் பண்ண மறந்துடாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்த வீடியோவில் நம்ம எதிர்பார்க்கலாம். ஓகே நேயர்களே, அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.